வணக்கம். கடலூர் ரயில் விபத்து சம்பவத்தில் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த கேட் கீப்பர் பங்கஜ் சர்மாவை தமிழக காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது சிதம்பரம் நோக்கி சென்ற ரயில் மோதியது. இந்த விபத்தில் சின்ன காட்டுசாகை சுப்பிரமணியம் கிராமத்தை சேர்ந்த சாருமதி, செழியன் அக்கா தம்பி இருவரும் உயிரிழந்திருக்கிறார்கள் மற்றும் மாணவர் விமலேசும் உயிரிழந்திருக்கிறார். மேலும் ஓட்டுநர் சங்கர், விஸ்வேஷ், நிவாஸ் ஆகியோர் மருத்துவமனையில் படுகாயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் ரயில் வருவது தெரிந்தும் வேன் டிரைவரை கூறியதை கேட்டு ரயில்வே கேட்டை திறந்ததே விபத்திற்கு காரணம் என தெற்கு ரயில்வே விளக்கம் அளித்திருக்கிறது. அந்த பகுதியில் சப்வே கட்ட வேண்டும் என்று கடலூர் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை கோரிக்கை விடுத்தும் இன்னும் ஒப்புதல் தரவில்லை என்றும் தெற்கு ரயில்வே கடலூர் மாவட்ட நிர்வாகத்தின் மீது குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது. மேலும் செம்மங்குப்பம் லெவல் கிராசிங்கில் ரயில்வே கேட்டை உரிய நேரத்தில் மூடாத கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டு திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் நடவடிக்கை எடுத்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது தமிழக காவல்துறையினர் அவரை கைது செய்திருக்கிறார்கள். தமிழக காவல்துறை சார்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்பொழுது கேட் கீப்பரிடம் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. செம்மங்குப்பம் பகுதியில் ஆள் இல்லாத அந்த லெவல் கிராசிங் பார்த்தோமேனால் கேட் கீப்பர் இருந்தும் அவர் பார்த்தோமேனால் திறக்காததே பார்த்தோமேனால் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு என அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அது மட்டுமல்லாது உரிய நேரத்தில் கேட் கீப்பர் அந்த பகுதியில் பணியில் இருந்திருந்தால் விபத்தை தடுத்திருக்கலாம். ஆனால் அந்த விபத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அவர் இருந்திருக்கிறார் என்றும் தற்பொழுது சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வரக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது காவல்துறையினர் அவரை கைது செய்திருக்கிறார்கள். தெற்கு ரயில்வே மற்றும் கடலூர் மாவட்ட நிர்வாகம் மீது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில் விரைவில் அந்த பகுதியில் மேம்பாலம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கு அடுத்த கட்ட விசாரணையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, தற்பொழுது உயிரிழந்தவர்களுக்கு தமிழக அரசு மற்றும் தெற்கு ரயில்வே உள்ளிட்டவை நிதி உதவி அளித்திருக்கிறார்கள். மேலும் இந்த விபத்தில் சிக்கியிருக்கக்கூடிய விஸ்வேஷ் அவர்கள் பார்த்தோமேனால் ரயில்வே கேட் மூடப்படவில்லை என்றும் தற்பொழுது அவர் பத்திரிகையாளர்களிடம் பேட்டி அளித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. டிரைவர் அவர்களும் தற்பொழுது தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய கருத்து என்றால், அந்த பகுதி கேட் மூடாமல் திறந்திருந்தது, அதனால் தான் நான் சென்றேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவத்தில் உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.